நெல் சாகுபடி போதிய லாபம் தராத நிலையில் சமீபத்தில் பெய்த மழையால் வைக்கோல் கட்டுகளும் நனைந்து வீணாகிவிட்டதாக தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதி விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஏரல் அருகே உள்ள செம்பூர் வெள்ளமடம் பகுதிகளில் தென்கரை குளம் பாசனத்தின் மூலமாக இரண்டாயிரத்து எழுநூறு ஏக்கரில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகளுக்கு பேரிழப்பு ஏற்பட்டது. பெரும் இன்னல்களுக்கு பிறகு கடன் வாங்கி நெல் சாகுபடி செய்த விவசாயிகள் தற்போது அறுவடை பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாடுகள் பலப்பட்டும் நெல்லுக்கு போதிய விலை கிடைப்பதில்லை என்று அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். தங்கள் கவலையை மேலும் அதிகரிக்கும் விதமாக மழையால் அறுவடைக்கு பின் நிலத்தில் குவித்து வைக்கப்பட்டுள்ள வைக்கோல் கட்டுகளும் நனைந்து வீணாகிவிட்டதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
நாங்கள் அரிசி வாங்க போனால் எழுபத்தி ரெண்டு ரூபா கூடுது. நாங்கள் நெல் வாங்க நெல் விற்க போனால் இரநூறுவா குறையுது. அவ்வளோ கஷ்டத்தோடு தான் நாங்கள் அந்த ஒரு பூவையும் விளைய வைக்க வேண்டியதாக இருக்குது. வைக்கலில் கூட எங்களுக்கு லாபம் கிடைக்காத அளவுக்கு இந்த மழை வந்து கடைசி விளைய வைக்கிற நேரத்தில் மழை வராமல், அறுக்கிற நேரத்தில் மழை வந்து நெல்லுலேயும் லாபம் இல்லை, வைக்கல்லையும் லாபம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு.
விவசாயம் நடத்துக்கிறதுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபா செலவாகுது. ஆனால் எங்களுக்கு மிச்சம்னு பார்த்தா ஒன்று கூட இல்லை. மழை பெஞ்சு ஏகப்பட்ட விவசாயங்கள்லாம் சீரழியுது. அங்கே பாருங்க, நெல் வைக்க கட்டு அடித்து வச்சுருக்காங்க. அந்த வைக்க கட்டை கூட ஏற்றுறதுக்கு முடியாமல் இருக்குது.
நெல்லுக்கு போதிய விலை கிடைக்காத நிலையில் வைக்கோலுக்கும் உரிய விலை இல்லாமல் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குமுறுகின்றனர். பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அரசுக்கு அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். Sun News செய்திகளுக்காக ஏரலில் இருந்து ஸ்ரீவைகுண்டம் செய்தியாளர் அ. தினகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.